இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
உன்னதம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு உனினாய் இருந்தாய் கடல் போற்றி,
உண்டு குறையா உடைத்தாய் குணம் போற்றி, வெண்ண பகை கிடைக்க நின் கையில் வேல் போற்றி, என்னென்ன சேவகமே ஏற்றி பறிவு.
கள்ளச்சகடம் கலக்கரிய காலோச்சி
இல்லத்தரவே துயிலமர்ந்த வெற்றினை உள்ளத்துக் கொண்டே முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேரோர்.
ஈசன் எங்கும் ஆணை சாத்தம் கலந்த பேசின பேச்சுருவம் கேட்டிலையோ வேப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேத்து வாசல் அருங்குழல் ஆட்சிய
ஓசை படைத்த கைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி பேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ பேச முறையாய் திறவேலோர்
கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேல்வான் பரந்தரகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றானை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் போதுகளமுடைய
பாவாய் எழுந்திராய் பாடி படைகொண்டே மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்ன ஆராய்ந்து அருளேலோ
பூமணி மாடம்
வல்லானே கொண்டானே மாற்றானே மாற்றளித்த வல்லானே துயரம் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேர நிலை தருவான் நீ சேரோர் அம்மாவாய்.
நாயகனாய் நின்று நந்தகோபருடைய காப்பானே.
செம்பர் கலரி செல்வா பலதேவா உம்பியில் நீயும் முழங்கேலோர் அம்பாவாய்.
மதம் ஓடாத தோல்வழியம் அந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் கந்தம் கமலும் முரளே கடையிறவாய் அந்தெங்கும் போய் மண் உன்னாய் இருந்தாய் வரபோற்றி.
உன்னுடையா விளைத்தாய் குணம் போற்றிவாய் மகிழ்ந்தேலோர் அம்பாவாய்.
உந்து மத கலித்தன் ஓடாத தோல்வழியன் அந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய்
தந்தம் கமலம் குரலி
கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலமாதாவாயிரவாய்.
கைத்தடன் கண்ணினாய் நீயன் மணாளனை எத்தனை போதும் துயிலல ஒட்டாய்க்கான் எத்தனை ஏழும் பெருமாற்ற கில்லாயால் தத்துவம் வந்த தரவேலோர் அம்பாவாய். தந்தும் மணாளனை இப்போ எம்மை நீரா தேனோர் அம்பாவாய்.
மலங்கள் எதிர்பொங்கி வீதலப்ப மாற்றாதே வாழ்வரியும் வள்ளல் துர்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் வெறியாய்
தோற்றமாய் நின்ன சுடரே.
அங்கமாய் வந்து நின் வள்ளி கட்டிட்டீரே அங்கம் இருப்பார் ஓர் வந்து தலை வெய்தோ துறம்போ சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிரித்து ஏறி மயிர் உங்க எப்பாடும் பொருந்துதறி ஊறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு.
ஓ தர்மா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று எங்கனே போந்தருளே கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் அம்பாவாய்.
ஆரி மலை முழஞ்செஞ்சில் மண்ணில் கிடந்துறங்கோ சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிரித்து ஏறி மயிர் உங்க எப்பாடும் பொருந்துதறி.
திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் அம்பாவாய்.
மணிவண்ணா மார்கழி நீராடுவார் மேலையார் செய்வன வேண்டுவன வேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முழவன பாரணத்தும் வாழ்ந்த சன்னியமே.
போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆணி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார் மேலையார் செய்வன வேண்டுவன வேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முழவன பாரணத்தும் வாழ்ந்த சன்னியமே. நாக சூடகமே தோல்வழியே தோடே செவிப்பூவே கோவிந்தா உந்தன்னை பாடி வரை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினான் அண்ணாக சூடகமே தோல்வழியே தோடே செவிப்பூவே.
வானகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூல நெய்வேகே முழங்கை வழிவார கூடியிருந்து விழுந்தேலோர் அம்பாவாய்.
பறவைகள் விஞ்சென்று காணம் கேட்டுண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்தும் நன்னை பிறவி பெருமன்னிய புண்ணியம் யாம் உடையோ குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா.
உந்தன்னோடு உறவே நமக்கென்று உந்தன் நமக்கென்று ஒழிக்க முடியாதே அறியாதவையோ அன்பினால் உந்தனை ஈரே அழைத்தரும் சீரலாலே இறைவன் இல்லாராய் பறையில் உயர்ந்தாவாய்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அடியேன் ராமானுஜதாசன். வாடிப்பட்டி என்ற மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டி என்ற கிராமம். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இந்த வாடிப்பட்டி மேற்கு நுழைவாயில், மதுரைக்கு மேற்கு நுழைவாயிலாக இருந்திருக்கு. அதனால் வாடிப்பட்டி, வாடினா வாசல். இந்த வாடிப்பட்டி கிராமத்தில் வந்து குலசேகரன் பாண்டியன், குலசேகர பாண்டியன் காலத்தில் அவருக்கு முன்னாலேயே இந்த கோயில்கள் இருந்திருக்கு. அவர் குழந்தையா இருந்து சிறுமலையில் ஒளிச்சு வளர்த்து அவர் கொஞ்சம் படைகள் திரட்டி பழையபடி மதுரைகளை ஜெயிச்சு வர்றதுக்கு உத்தரவு கேட்கறதுக்காக இங்கே இருக்க தீபஸ்தம்பத்துலேயும் இதுக்கு நேராக மேலே இருக்கிற மலையில் இருக்க தீபஸ்தம்பத்துலேயும் ஒரே நேரத்தில் விளக்கேற்றி எந்த பக்கம் அதிகமாக விளக்கு எரியுதோ அந்த பகுதியில் தன்னுடைய கோட்டையை அமைச்சு பாசறைகளை அமைச்சு வெற்றி பெற்றதாக இங்கே ஒரு ஐதீகம். இங்கே இருக்கிற தூபஸ்தம்ப கம்பமும் அந்த மலை மேலே இருக்கிற அந்த தூபஸ்தம்பமும் சமகாலத்தவை. அவர் அங்கே மலையில் இருக்கிறது கொஞ்சம் பெருசு, இங்கே இருக்கிறது சின்னது.
புலிசங்கம் கை கண்டேன் என்னாளி மன்னன்பால் என்று நாடிக்கருணாய் திருமழிசையாழ்வார். நானனோ நான்முகனை தான் படைத்தான், நான்முகனோ தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான்.
நான்முகனோ தான்முகனாய் சங்கரனை தான் படைத்தான்.
கிருஷ்ணா முகுந்தா ஜனார்த்தனா ஜெய கிருஷ்ணா முகுந்தா ஜனார்த்தனா ஜெய கோவிந்த நாராயண ஹரே.
கண்ணா நாராயணா, நவநீத கண்ணா நாராயணா.
எனதருமை ஆன்மீக சொந்தங்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆன்மீக சொந்தங்களுக்கு பகிர்ந்து மகிழுங்கள். ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.